சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்த எஸ்ஐடி குழுவுக்கு எதிராக தவெக தொடரப்பட்ட வழக்குக்கு இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு.
இல்லை, உச்சநீதிமன்ற தீர்ப்பை வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழக வெற்றி கழக தலைவரும் அதோட தொண்டர்களும் வந்து வரவேற்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்தை வந்து நம்ம அரசியலாக பார்க்கக்கூடாது. உண்மையாகவே வந்து அந்த கூட்டத்தில் என்ன நடந்தது? ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இப்போ ஆளும் கட்சி வந்து திமுக இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது திமுக வந்து இதில் வந்து அரசியல் ஆதாயம் தேடுகிறதுன்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ இதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு விஷயத்தை சொல்லுது. அது என்னன்னா, ஒரு விசாரணை குழு, சிறப்பு விசாரணை குழு வைக்கிறாங்க. எஸ்ஐடி, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை நிறுவுறாங்க. இது ஒரு பக்கம், ஓகேங்களா. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு விஷயம் நடக்குது.
அதான் அவங்க விளக்கம் கொடுக்குறாங்களே சார், இந்த விஷயங்கள் நாங்க கேள்விப்பட்டோம், எட்டு மணில இருந்து இந்த நியூஸ் வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற செய்தி வருது, வந்தவொடனே பக்கத்துல இருக்கிற ஊர்கள்ல இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் எல்லாமே நாங்க வந்து விரைவா அந்த இடத்துக்கு அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல இருந்து அவங்களுடைய பதிலை வந்து சொல்றாங்களே.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள அப்படின்னு சொல் நினைக்கிறேன். இப்போ சீமான் அவர்கள் வந்து இதை வந்து எப்படி சொல்றது, ஒரு மாநில அரசின் வந்து சுயாட்சியை கேள்வி கேட்கிறார். மாநிலங்களும் சில உரிமை இருக்கு. ஸோ அந்த உரிமையை வந்து இந்த தீர்ப்பு வந்து மீறப்படுவதாக சீமான் அவர்கள் சொல்றாரு.
ம் கே எம் விஜயன் அவர்கள் மூத்த வழக்கறிஞர், இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
ம் ம்
அவர் எதனால, அவர் யாரை சார்ந்து இருக்காரு அப்படின்ற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல
இல்லை, ஆக்சுவலாக இங்கே வந்து ஒரு கருத்தை யார் சொல்றாங்க என்பதை விட அவர்கள் யார், எந்த கட்சியை சா சார்ந்திருக்காங்க, இல்லை அந்த சொல்லக்கூடிய கருத்து யாருக்கு சாதகமாக இருக்குது, இதை தான் நாம் பார்க்கணும். விஜயம் அவர்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு திமுகவை சார்ந்தவராக இருக்கலாம்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜேர்னலிஸ்ட் லியோ ஸ்டாலின் அவர்கள். வணக்கம் சார். சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்த எஸ்ஐடி குழுவுக்கு எதிராக தவெக தொடரப்பட்ட வழக்குக்கு இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. இந்த உத்தரவை பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கோணத்துல புரிஞ்சுட்டு ஒவ்வொரு விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க. நீங்க இந்த தீர்ப்பை வந்து எப்படி பாக்குறீங்க?
இல்லை, உச்ச நீதிமன்ற தீர்ப்பை வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழக வெற்றி கழக தலைவரும் அதோட தொண்டர்களும் வந்து வரவேற்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்தை வந்து நம்ம அரசியலாக பார்க்கக்கூடாது. உண்மையாகவே வந்து அந்த கூட்டத்தில் என்ன நடந்தது? ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இப்போ ஆளும் கட்சி வந்து திமுக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது திமுக வந்து இதில் வந்து அரசியல் ஆதாயம் தேடுகிறதுன்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ இதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, கரூரில் இருபத்தேழாம் தேதி இரவு, செப்டம்பர் இருபத்தேழாம் தேதி இரவு அந்த நிகழ்வு நடக்கிறது. நடந்தவுடன் வந்து திமுக தரப்பில் வந்து எல்லாமே ரியாக்ட் பண்ணுறாங்க. அமைச்சர்கள் போகிறாங்க, முதலமைச்சர் போகிறாரு. ஸோ அது வந்து கண்டினியூஸாக நடக்குது. ஸோ இது தரப்பாக நிறைய பேர் வந்து கேள்வி எழுப்புறாங்க, எப்படி வந்து முதலமைச்சர் அங்கே போகிறாரு, அமைச்சர் போகிறாரு, அழறாரு. ஸோ இதெல்லாம் வந்து அதே போல் ஒரே இரவுல வந்து நாற்பத்தோரு பேருக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்படுது, ஓகேங்களா. இது ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டு சரி, கரூர் அந்த விவகாரத்தில் மதுரை உயர்நீதிமன்றம் என்ன சொன்னுச்சு, அதே போல் சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொன்னுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து இந்த ஃபீல்டில் வந்து ஒரு எட்டு வருஷமாக இருக்கேன். நான் வந்து நிறைய இடங்களில் ரிப்போர்ட்டராக வேலை செஞ்சுருக்கேன். நான் இந்த பத்திரிகை துறையில் ஒரு ஏழு அல்ல எட்டு வருடமாக இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த எட்டு வருடத்தில் வந்து இந்த மாதிரியான வழக்குகள் வந்து நான் நிறைய பார்த்துருக்கேன். எப்படின்னா, இப்போ ஒரு வழக்கு வந்து ஒரு நீதிமன்றத்தில் இருக்குதுன்னா அது தொடர்பாக வந்து இன்னொரு வழக்கு வந்து இன்னொரு நீதிமன்றத்தில் போயிட்டு நீங்கள் மனுவாக தாக்கல் செய்ய முடியாது. அப்படி தாக்கல் செஞ்சாலும் நீதிமன்றம் என்ன சொல்லுன்னா, ஏற்கனவே அந்த வழக்கு வழக்கு வந்து அங்கே விசாரிக்கப்படுகிறது, அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் வந்து இங்கே போடக்கூடாது, இந்த மனுவை எடுத்துகிட்டு போய் அங்கே போய் அதோட இணைச்சிக்கங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வழக்கம். நான் நிறைய வழக்கில் இதை பார்த்துக்கிட்டேன் பார்த்துருக்கேன். ஓகேங்களா? அந்த வகையில் வந்து கரூர் வழக்கில் வந்து நிர்மல்குமார், சிடிஆர் நிர்மல்குமார் புஸ்ஸி ஆனந்த் வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் வந்து ஜாமீனுக்காக மனு தாக்கல் செய்கிறாங்க. அப்படி செய்யும் பொழுது அங்கே மதுரை உயர்நீதிமன்றம் பல்வேறு கேள்விகளை வந்து அவர்களை நோக்கி எழுப்புகிறது. இதுக்கு எல்லாம் காரணம் யார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஷின்ஸ் கேட்குறாங்க. கேட்கும்பொழுது ஸோ தாவக்கு தரப்புலையும் வந்து பதில் சொல்கிறாங்க. அது ஒரு புறம். அப்புறம் வந்து இந்த பக்கத்தில் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து மனு தாக்கல் செய்யப்படுது. அதில் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, விஜய் அவர்களுக்கு வந்து தலைமை பண்பே கிடையாது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதே போல் இன்னும் பல விஷயங்களை சொல்கிறாங்க. இன்னும் பல விஷயங்களை வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு மேலே வைக்கிறாங்க, விமர்சனங்களை வைக்கிறாங்க. விஜய் அவர்கள் மேலேயும் வந்து விமர்சனங்கள் வைக்கிறாங்க வைக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு விஷயத்தை சொல்லுது. அது என்னன்னா, ஒரு விசாரணை குழு, சிறப்பு விசாரணை குழு வைக்கிறாங்க. எஸ்ஐடி, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை நிறுவுறாங்க. இது ஒரு பக்கம், ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி வந்து ஒரு விஷயம் நடக்குது. அது என்னன்னா, முதல்வராக முதல்வராக வந்து ஒரு தனி நபர் ஆணையத்தை நியமிக்கிறார். அதாவது நம்ம அருணா ஜெகதீசன் அவர்களின் தலைமையில், ஓகேங்களா? இப்போ அந்த தனி நபர் ஆணையம் அமைக்கப்பட்ட பிறகு அது தொடர்பாக வந்து குழு விசாரணையெல்லாம் நீங்கள் வந்து வேற யாருமே வந்து நீதிமன்றமே வந்து பண்ணக்கூடாதுன்னு வச்சுங்களேன். ஆனால் உயர் உச்சநீதிமன்றம் என்ன கேள்வி கேட்குதுன்னா, ஏற்கனவே முதல்வர் அவர்கள் ஒரு தனிநபர் ஆணையம் அனுப்பிச்சிட்டார், அதன் பிறகு இன்னொரு விசாரணை குழு ஏன் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அதே போல் ஒரே இரவில் நீங்கள் எப்படி வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க நாற்பத்தோரு பேரை அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஸோ இதுக்கு பின்னாடி நிறைய பேர் வந்து நிறைய விதமாக பேசுகிறாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் அவர் கேட்டதுக்கு வந்து யாருமே பதில் சொல்லலை. அதே போல் சென்னை உயர்நீதிமன்றத்தோட ரெஜிஸ்டர் அவரையும் பார்த்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ கரூர் வந்து இப்போ தமிழ்நாட்டை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம், ஓகேங்களா? அதில் வட தமிழகம், தென் தென் தமிழகம்னு வச்சுங்களேன். சில ஜூரிசெக்ஷன் நீதிமன்ற கோர்ட்லாம் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வரும். இப்போ கரூர்லாம் வந்து மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு வரும். அப்படி இருக்கும்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கை ஏன் எடுத்தீங்க?
கண்டிப்பா எல்லாருமே அந்த இதை தான் வந்து கேக்குறாங்க.
அதே போல் முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு ஆணையம் அமைச்சிருக்காரு. அப்படி அணை அமைக்கும்போது நீங்கள் தன்னிச்சையாக அந்த எஸ்ஐடி அமைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் பல்வேறு கேள்வியை கேட்குது. ஸோ போக போக தான் இது தெரியும்.
இப்போ அந்த விசாரணை குறித்து பல்வேறு பேர் வந்து பல்வேறு தகவலை வந்து சொல்றாங்க. இப்போ அதன் அடிப்படையில சீமான் அவர்கள், அதாவது நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க. அது மாநில தன் மாநில மாநில உரிமையை வந்து பறிக்கிற மாதிரி இருக்கு இந்த சிபிஐ விசாரணை அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்களே, இதை நம்ம எப்படி பாக்குறது, எப்படி புரிஞ்சுக்கிறது?
சரி, இது ரொம்ப சென்சிட்டிவான மேட்டர், ஓகேங்களா? இதில் இது தொடர்பாக வந்து பல்வேறு விஷயங்கள் உங்களுக்கு ஒரு க கருத்து இருக்கலாம், எனக்கு ஒரு கருத்து இருக்கலாம், தவெக தொண்டர்களுக்கு ஒரு கருத்து இருக்கலாம், திமுக தொண்டர்களுக்கு ஒரு கருத்து இருக்கலாம், அதே போல் தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்களுக்கு ஒரு கருத்து இருக்கலாம், திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு கருத்து இருக்கலாம். ஸோ ஒவ்வொருவருக்கும் ஒரு கருத்து இருக்குது. இந்த நிகழ்வு நடக்கும் நடந்ததுலேருந்தே பல்வேறு சர்ச்சைகள் போயிட்டுருக்கு, ஓகேங்களா? நாற்பத்தோரு பேருக்கு நீங்கள் எப்படி பண்ணீங்க? ஏன்னா நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் டிஸ்ட்ரிக்ட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் போனீங்களா மார்ச்சுரி இருக்கும். மார்ச்சுரியில் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு ஒன்று அல்லது ரெண்டு பெட்டு தான் இருக்கும். ஒரு ஒன்று இல்லை ரெண்டு மூணு பேர் இருப்பாங்கன்னு வச்சுங்களேன் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு. ஒரு உடலை போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு ஒன்றுலேருந்து இரண்டு மணி நேரம் ஆகும். அப்படி ஆகும்பொழுது நீங்கள் ஒரே நாள் இரவில் இரவு ஒம்பது பத்து மணி இருக்குன்னு வச்சுங்களேன், பத்து மணிலேருந்து ஐந்து ஆறு மணிக்குள்ளே எப்படி நாற்பத்தோரு பேருக்கு பண்ணீங்க? அப்போ எத்தனை பேர் அங்கே இருந்தாங்க?
அதான் அவங்க விளக்கம் கொடுக்குறாங்களே சார், இந்த விஷயங்கள் நாங்க கேள்விப்பட்டோம், எட்டு மணில இருந்து இந்த நியூஸ் வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற செய்தி வருது, வந்தவொடனே பக்கத்துல இருக்கிற ஊர்கள்ல இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் எல்லாமே நாங்க வந்து விரைவா அந்த இடத்துக்கு அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல இருந்து அவங்களுடைய பதிலை வந்து சொல்றாங்களே.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள அப்படின்னு சொல் நினைக்கிறேன். இப்போ சீமான் அவர்கள் வந்து இதை வந்து எப்படி சொல்ற, ஒரு மாநில அரசின் வந்து சுயாட்சியை கேள்வி கேட்குறாரு. மாநிலங்களும் சில உரிமை இருக்குது. ஸோ அந்த உரிமையை வந்து இந்த தீர்ப்பு வந்து மீறப்படுவதாக சீமான் அவர்கள் சொல்கிறாரு.
ம்
ஸோ நம்ம அதை அப்படி பார்க்கக்கூடாது. ஸோ நீதிமன்றம் வந்து பல்வேறு விஷயங்களை வந்து கருத்தில் கொண்டு தான் வந்து சிபிஐக்கு வந்து விசாரணை கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை தாண்டி வந்து அவங்க என்னென்னா, உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி இருக்காங்கல்ல, அஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் தலைமையில் வந்து ஒரு குழு அமைச்சிருக்காங்க. இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் அது கீழே வந்திருக்காங்க. அந்த இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளும் வராங்கன்னா அவங்க யாருன்னா தமிழ்நாட்டை சாராதவர்களாக இருக்கணும். இப்போ சார்ந்தவர்களாக ஏன் போடலைன்னா அப்போ தமிழக அரசின் அழுத்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க.
ம்
உண்மையாகவே வந்து அப்படி ஒரு குழு போடுறாங்க.
இது ஒரு நல்ல ஸ்டாண்டு தானா?
இது வந்து எனக்கு தெரிஞ்சு உச்சநீதிமன்றமே வந்து தமிழக அரசில் தமிழக அரசின் விசாரணையில் வந்து உடன்படலை அப்படின்னு சொல்லி தான் எடுத்துக்கணும். ஏன்னா உண்மையாகவே வந்து தமிழக அரசுடன் இந்த இந்த விசாரணை தனிநபர் விசாரணை ஆணையமாகட்டும், அதே போல் அந்த சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்த அந்த எஸ்ஐடி ஆகட்டும், இதெல்லாம் நம்பியிருந்தால் இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்பலை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் வந்து தமிழகத்தை சாராதவராக இருக்கணும். அதே போல் உச்சநீதிமன்ற நீதிபதியின் தலைமையில், ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியின் தலைமையில் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க உயர்நீதிமன்றம். ஸோ இந்த விசாரணை குழு என்ன பண்ணுன்னா, மூணு பேர் அடங்கிய விசாரணை குழு, இவங்க வந்து டைரெக்டாக வந்து ஸ்பாட்டுக்கு போகலாம், யாரை வேணால் கேள்வி கேட்கலாம், அவங்களுக்கு வந்து ஒரு உச்சபட்ச அதிகாரம் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா உச்சநீதிமன்றத்தால் வந்து நியமிக்கப்பட்டவர்கள் அவங்க. அதை தாண்டி இன்னொரு விஷயம்னா, இவங்களுக்கு வந்து ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஒரு டீட்டெயில் வேணும், இப்போ யாராவது தர மறுக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலும் உச்சநீதிமன்றத்தை அணுகலாம். அப்படி அணுகும்போது உச்சநீதிமன்றம் வந்து ஒரு விஷயத்த பண்ணுன்னு சொன்னால் இந்தியாவில் வந்து யாருமே தட்ட முடியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான அமைப்பு உச்சநீதிமன்றம். அப்படி இருக்கும்பொழுது இன்னொரு விஷயத்தையும் உச்ச அதே உச்சநீதிமன்றம் சொல்லுது. அது என்னன்னா, நீங்கள் ஒவ்வொரு மாதமும் வந்து எங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணணும். இப்போ வந்து அக்டோபர் பதிமூணு அன்னைக்கு, அடுத்த அக்டோபர் பதிமூணு அன்னைக்கு வந்து இந்த விசாரணை வந்து எதை நோக்கி போகுது, இந்த சம்பவம் ஏன் நடந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு டேக்ஸ் டைரக்ஷன் நம்மளுக்கு கிடச்சிடும், ஒரு ஐடியா கிடச்சிடும். அந்த குழுவும் வந்து இதை கண்டுபிடிச்சிடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். இன்னொரு முக்கியமான விஷயத்த வந்து சீமான் அவர்கள் முன்வைக்காங்க. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இதுவரை எத்தனையோ, அதாவது தமிழகத்துல நடந்த எத்தனையோ வழக்கை வந்து சிபிஐக்கு நம்ம மாற்றிருக்கோம், எந்த வழக்குக்கு சரியான தீர்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்காங்க.
ம்
இதற்கு முன்னாடி அஜித் குமாருடைய வழக்கா இருக்கட்டும், அதை அதை வந்து வரவேற்ற சீமான் இதை வந்து எதிர்க்கிறாரே, இதை நீங்க நம்ம எப்படி புரிஞ்சு?
இல்லை, சிபிஐ வழக்கில் நிறைய வழ ஆக்சுவலாக சிபிஐ ஏஜெ இந்த அந்த ஏஜென்சி வந்து எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் இருக்கிற பவர்ஃபுல்லான ஏஜென்சியில் ஒன்று. அதோட விசாரணையை வந்து கொஞ்சம் டிலே பண்ணுவாங்க, தள்ளி போடுவாங்க, ஒத்தி போடுவாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த விசாரணையில் வந்து குறை என்பது வந்து நான் கேள்விப்படவே இல்லை. எடுத்துக்காட்டாக அந்த பொள்ளாச்சி விவகாரத்தில் வந்து பாலியல் வழக்கில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. அப்படி பாதிக்கப்படும் போது அதில் வந்து உங்களுக்கு வந்து லேட்டாக வந்து நீதி கிடைச்சிது. ஆனால் வந்து எல்லாருக்கும் வந்து எல்லாருமே அதில் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் தான் ஒரு வருஷம் இருக்கு நினைக்கிறேன், ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி தான் தீர்ப்பு வந்து. அப்படி இருக்கும்போது சீமான் எப்படி குறை சொல்கிறான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அதே போல் சிபிஐ அந்த டூ ஜி கேஸில் சிபிஐ விசாரிச்சதுல திமுகவில், ஓகே, ஸோ அதுலேயும் வந்து அவங்க சிறையில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய வழக்குகள் வந்து தமிழ்நாட்டிலே உதாரணமாக சொல்லலாம்.
கண்டிப்பா. இப்ப மூத்த வழக்கறிஞர் கே எம் விஜயன் அவர்கள் வந்து இது வந்து சிறப்பான உத்தரவு அல்ல, உச்சநீதிமன்றம் வந்து இந்த விசாரணை சிபிஐக்கு மாற்றுறது வந்து சிறப்பான உத்தரவு அல்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
யாரு?
ஆஹ் கே எம் விஜயன் அவர்கள், மூத்த வழக்கறிஞர்.
ம் ம்
இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அவர் எதனால, அவர் யாரை சார்ந்து இருக்காரு அப்படின்ற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல
இல்லை, ஆக்சுவலாக இங்கே வந்து ஒரு கருத்தை யார் சொல்கிறாங்க என்பதை விட அவர்கள் யார், எந்த கட்சியை சா சார்ந்திருக்காங்க, இல்லை அந்த சொல்லக்கூடிய கருத்து யாருக்கு சாதகமாக இருக்குது, இதை தான் நாம் பார்க்கணும். விஜயம் அவர்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு திமுகவை சார்ந்தவராக இருக்கலாம், இல்லை திமுக அனுதாபியாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இன்னொரு விஷயமும் அதில் பார்க்கணும். சீமான் அவர்கள் வந்து கருத்து சொன்னார்ல, சீமான் அவர்களுக்கு வந்து உண்மையிலேயே அக்கறை இருந்தால் சீமான் அவர்கள் என்ன சொல்லிருக்கணும்? தமிழ்நாடு போலீஸ், ஏன்னா தமிழ்நாடு போலீ காவல்துறையை வந்து தொடர்ந்து விமர்சனம் செய்கிறவர் சீமான் அவர்கள். அப்படி இருக்கும்பொழுது தமிழ்நாடு காவல்துறையை வந்து எப்படி வந்து விசாரணை செய்யணும் ஒரு கேள்வி இருக்குது. அதை தாண்டி வந்து தமிழக போலீஸாரை தாண்டி வந்து ஒரு நடுநிலையான உண்மையாகவே இதில் ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுன்னு வச்சிங்களேன். அப்போ வந்து சிபிஐ விசாரணை நடத்தினா தான் இந்த விஷயத்தில் வந்து உண்மையை வெளிவரப்படும். ஸோ அதைத்தான் வந்து இது ஆக்சுவலாக சீமான் அவர்கள் இந்த கருத்தை வந்து வரவேற்று இருக்க வேண்டும். இது திமுகவோட திமுக என்ன சொல்லுதோ அப்படி கேட்கக்கூடிய ஒரு நிலைமையில வந்து தற்போது சீமான் அவர்கள் இருக்காங்க. சரி, ஏற்கனவே நம்ம பார்த்தோம் நிறைய நாளிதழ்கள்லாம் வந்தது. சீமான் அவர்கள் போய் சபரீசன் அவர்களை போய் பார்த்தாரு, சீமான் அவர்கள் போய் முதல்வரை பார்த்தாரு. அதாவது நாம் தமிழில் இருக்க நிறைய பேர் வந்து திமுகவுக்கு ஆதரவான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு பார்த்தீங்கன்னா இந்த கருத்து சீமான் அவர்கள் சொல்றாருல, இது ஒன்றும் பெரிய வியப்புக்குரிய ஒரு கருத்தாக நான் பார்க்கல.
அதான் இந்த விசாரணை, அதாவது இந்த தீர்ப்பு, உச்சநீதிமன்ற இந்த தீர்ப்புனால திமுகவிற்கு பின்னடைவு ஏற்படுமா?
இல்லை, இந்த விசாரணை மட்டும் இல்லை, நீங்கள் வந்து நேற்றைய முன்தினம் நினைக்கிறேன் ஒரு மூன்று வழக்கில் முக்கியமான தீர்ப்புகளை உச்சநீதிமன்றம் சொன்னிச்சு. தீர்ப்புன்னு சொல்ல முடியாது, உத்தரவு. அதாவது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிவிட்டது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை வந்து சிபிஐ தான் விசாரிக்க வேண்டும். ஏன்னா அதை சுற்றி வந்து பல கதைகள் போயிட்டு இருக்கு, நிறைய கான்ஸ்பிரசி இருக்கு.
கண்டிப்பா.
ஓகேங்களா?
இப்போ ஏ ஒன் குற்றவாளி கூட இறந்திருக்காரு.
ஏ இறந்தார், ஓகேங்களா?
ம்
அந்த கொலை சம்மந்தப்பட்ட திருவெங்கடம் என்பவரும் இறந்தார் என்கவுண்டரில், ஓகேங்களா?
ம்
ஸோ இந்த கேஸை பற்றி நிறைய மர்மங்கள் இருக்குது. ஸோ இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி தரப்பிலும் அவங்களோட உட உறவினர் தரப்பிலும் வந்து இந்த மாதிரியான பெட்டிஷன்கள் வந்து அப்பீல் செய்யப்பட்டது. ஸோ அதில் வந்து நீதிமன்றம் இந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எடுத்து ஓகே இதில் மர்மங்கள் உண்மையாகவே இருக்குன்னு சொல்லி தான் உச்சநீதிமன்றம் தள்ளுபடி சாரி அந்த தமிழக அரசின் மனு வந்து தள்ளுபடி பண்ணிருக்காங்க. இதை தாண்டி இன்னொரு விஷயம் அதில் பார்க்கணும். ஸோ உண்மையாகவே வந்து எதுக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து சிபிஐ வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு நினைக்கிறாங்க, அப்படி ஒரு கேள்வி வருது இல்லை. ஸோ உண்மையாகவே வந்து உங்களுக்கு உண்மை குற்றவாளி யாருன்னு தெரியணும்ல, அப்போ சிபிஐ வருஷம் கிடைக்க போகுது. அதே போல் இந்த கிட்னி திருட்டு விவகாரத்துலேயும் வந்து எஸ்ஐடி, அதாவது மதுரை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை குழு வந்து அமைச்சாங்க, பிரேமானந்த் சின்ஹா அவர்களின் தலைமையில். அப்படி விசாரிக்கும் போது அந்த விசாரணையும் கூடாது, அந்த குழுவில் நாங்கள் சொல்கிறவங்களாம் இருக்கணும், அந்த மாதிரியான விஷயங்களை தமிழக அரசு சொன்னது. இப்படி சொல்லும்பொழுது அதில் வந்து திமுகவோட எம்எல்ஏ மணச்சநல்லூர் கதிரவன் ஒருத்தர் இருக்கார், அவருடைய மருத்துவமனை வந்து ஈடுபட்டிருக்கு. அந்த மருத்துவமனையில் அதிகபட்ச தண்டனை அதுக்கு என்னென்னா அவங்க வந்து சிறுநீரகம் சம்மந்தமான எந்த ஆப்ரேஷன் பண்ணக்கூடாது. சரி, சிறுநீரகம் வந்து ஏமாற்றி ஒரு ஏழைக்கிட்ட வாங்கிருக்கீங்க. ஆக்சுவலாக தற்போதைய மார்க்கெட் நிலவரப்படி ஒரு கிட்னியோட விலை வந்து இருபதுலேருந்து இருபத்தி லட்சம் இருபத்தஞ்சு லட்சம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஏழைக்கு வந்து ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ கொடுத்துட்டு ஏமாற்றி வந்து இவர்கள் வந்து வெளிநா யாரெல்லாம் வந்து கிட்னி கேட்குறாங்களோ பணக்காரர்களுக்கு தேவைப்படும்ல, ஸோ அவங்கள்ட்ட வந்து பணம் வாங்கி கொள்வது. ஸோ இந்த மாதிரி வந்து பண பரிமாற்றம் நடந்திருக்கும். அதை தாண்டி வந்து கிட்னி வந்து நீங்கள் இப்போது எனக்கு தேவைன்னா என் உறவினரை எனக்கு டேரெக்டாக கொடுக்கலாம், அந்த ப்ராசஸ் சீக்கிரமாக நடந்துடும். இப்போ எனக்கு ஒரு தேர்ட் பர்சன் யாருனே தெரியாத கொடுக்குறாங்கன்னா நான் போய் கவர்மெண்ட்டில் ரெஜிஸ்டர் பண்ணணும், ரெஜிஸ்டர் பண்ணி நான் வெயிட் பண்ணணும். ஆனால் அந்த தனலட்சுமி மருத்துவமனை நடந்ததெல்லாம் வந்து இதுக்கு முறைகேடாக இதுக்கும் அரசாங்கம் ஒரு வழிமுறை இருக்கும்ல, அதுக்கும் சம்பந்தம் இல்லாத இவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ யார் யாருக்கோ கொடுக்கப்பட்டது, யார் யாரோ கொடுத்துருக்கிறார்கள், கொடுத்தது எதுவுமே ரெஜிஸ்டர் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டும் நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. ஸோ உச்சநீதிமன்றம் இதை எப்படி பார்க்குதுன்னா, ஓகே உண்மையாகவே வந்து இதில் தவறு நடந்திருக்கு, தவறு நடக்கலைன்னா எஃப்ஐஆர் போட்டுருக்கணும், எஃப்ஐஆர் போடல. அதனால தான் மதுரை உயர்நீதிமன்றம் வந்து எஸ்ஐடி அமைச்சது. ஓகேக்கா, அந்த எஸ்ஐடியுமே வந்து நாங்கள் சொல்கிற அதிகாரிகள் தான் இருக்கணும், நாங்கள் சொல்கிற நாங்கள் போடுற குழு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளல. ஸோ அந்த வழக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு. இப்போ இந்த கரூர் விஷயத்தையும் சிபிஐ பசம் மாற்றியதுன்றது தேர்தல் நெருங்க நெருங்க திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும். ஏன்னா அந்த ஏஜென்சி மத்திய அரசின் கீழ் வருது. தேர்தல் நேரத்தில் வந்து மத்திய அரசு பாஜக என்ன பண்ணுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ இது வந்து பெரிய பின்னடைவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா அந்த கரூர் விவகாரம் குறித்தும் இதுல திமுகவுடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத அரசியல் ரீதியா பல விவரங்களை எங்களோட நேரம் ஒதுக்கி பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.